எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்ரீ. இன்னைக்கு பெண்களுக்கான ஒரு சின்ன டிப்ஸு தான். எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் நமக்காக ஒரு நேரத்தை ஒதுக்குறோமா? நீங்கள் ஒதுக்குறீங்களா? யோசித்து பாருங்க. அப்படி உங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு எனக்கிட்ட சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, நமக்காக ஒரு காலையில் ஒரு 10 நிமிடம், சாயங்காலம் ஒரு 10 நிமிடம் ஒதுக்க தயாராக இருக்கிறீங்களா? ரொம்ப சிம்பிள் தான். நமக்கான நேரத்தை ஒதுக்கி அதை நமக்காக செலவிடும்போது அது நமக்கு உடல் ஆரோக்கியத்தையும் மன நிம்மதியும் ஒரு புற அழகையும் நமக்கு தரும். என்னன்னு கேக்குறீங்களா? ஒரு சின்ன நடைப்பயிற்சி தான். 10 நிமிடம், காலையில் ஒரு 10 நிமிடம், சாயங்காலம் ஒரு 10 நிமிடம் செய்ய ஆரம்பிக்கலாமா? செய்றீங்களா? ஐயோ எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லாதீங்க. இருக்கு, நம்ம தான் அதை பயன்படுத்திக்கல. நான் ரொம்ப பிஸி, எனக்கு டைம் இல்லை அப்படிலாம் சொல்லாதீங்க. இது அதை செய்யறதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக சொல்ற நொண்டி சாக்கு. இந்த 10 நிமிட நடைப்பயிற்சி இருக்கு பாருங்க, அது உங்களோட ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகுதுல்ல, அதை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். கண்ணா பின்னான்னு வெயிட் ஏறுது பாருங்க, அதை கண்ட்ரோல் பண்ணும். நம்மளோட பிளட் சர்க்குலேஷன் இருக்கு பாருங்க, அதை அதிகப்படுத்தி கொடுக்கும். அந்த இரத்த ஓட்டம் அதிகமாகும் போது நமக்கு ஒரு க்ளோ கிடைக்கும். நைட்டு படுத்தா நிம்மதியா தூக்கம் வரும். இத்தனை பயனுள்ள அந்த 10 நிமிடம் நடைப்பயிற்சியை நம்ம மேற்கொள்ளலாம் இல்லையா? செய்ய ஆரம்பிக்கிறீங்களா? ஒரு 21 நாள் இதை ஃபாலோ பண்ணுங்களேன். ரொம்ப அதிகமெல்லாம் நீங்க நேரம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. 10 நிமிடம் உங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு காலையில ஒரு 10 நிமிடம், மாலை ஒரு 10 நிமிடம்.
சும்மா ஒரு சின்ன டெரஸ் கார்டன் வச்சுருக்கீங்களா? வீட்டை சுற்றி இடம் இருக்குது, அங்கே ஒரு சின்ன கார்டன் வச்சுருக்கீங்களா? இல்லை ஒரு 4-5 செடிகள் வச்சுருக்கீங்களா? அதை வச்சு அதை பார்த்து ஒரு 10 நிமிட நடை நடந்து பாருங்களேன். அது உங்களுக்கு எவ்வளோ மன மகிழ்ச்சியை தரும் தெரியுமா? நான் சொன்னேன்ல, hormone imbalance, obesity, blood circulation regular ஆகிறது, நைட்டு ஸ்லீப், இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். ரொம்ப டைம்லாம் எடுத்துக்க வேணாம். வேலையை முடிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம். ஆனால் அப்போ நடக்கும்போது நீங்கள் முக்கியமாக இதை ஃபாலோ பண்ணணும். மொபைலை தூக்கிட்டு சுற்றக்கூடாது. நல்லா ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் செஞ்சு உங்கள் சுவாசத்தை மட்டும்தான் கவனித்து நடக்கணும். 10 நிமிடம் போதும். முயற்சி பண்ணி பார்க்குறீங்களா? ஒரு 21 நாள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட அனுபவத்தை என் கூட ஷேர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து இன்னொரு லைஃப் ஸ்டைல் வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.